Hello guys, welcome to Cricket Thakavalgal. நேற்று IPL Auction இரண்டாம் நாள் வெற்றிகரமாக முடிஞ்சது. எல்லா டீமுமே எல்லா பிளேயருமே வேறு லெவல் ஆக்ஷன் எடுத்து டீமை செட் பண்ணியிருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் எந்தெந்த பிளேயர் எடுத்திருக்காங்க, எந்த எவ்வளோ பிளேயர் எடுத்திருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரண்ட் போல்ட்டை பன்னெண்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு முதல் வீரராக அதிக விலைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. தீபக் சகார் பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. வில் ஜாக்ஸை பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு எடுத்திருக்காங்க. நமன் தாரை பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு எடுத்திருக்காங்க. அல்லா காசன்ஃபரை பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எண்பது கோடிக்கு மும்பை இந்தியன்ஸ் எடுத்திருக்காங்க. மிச்சில் சாண்டனர் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த பிளேயர்ஸை வந்து ரெண்டு கோடிக்கு பேஸ்டு பிளேஸ்க்கே வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ராயன் நிக்க ரிக்கல்டனை பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மும்பை இந்தியன்ஸ் எடுத்திருக்காங்க. லிசர்ட் வில்லியம்ஸை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. ரிச் டாப்லியை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. ராபின் மின்ஸை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. கரண் சர்மாவை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. விக்னேஷ் புத்தூரை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. நம்ம டெண்டுல்கருடைய மகன் அர்ஜுன் டெண்டுல்கரை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. பிவென் ஜான் ஜாக்கப்ஸை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. வெங் வெங்கட் சத்யநாராயணா பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. ராஜ் அன்கட் பாவா வந்து முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. ஸ்ரீஜ் கிருஷ்ணன் முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. அஸ் அஸ்வானி குமாரை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. இதுதாங்க மும்பை இந்தியன்ஸ் நேற்று ஐபிஎல் ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட வீரர்கள். இரண்டு நாட்களில் மும்பை இந்தியன்ஸ் வந்து இவ்வளோ பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஸோ எந்த பிளேயருக்குமே அதிக விலைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கலை. அதுதான் வந்து உண்மையான விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ட்ரண்ட் போல்ட்டுக்கும் தீபக் சகாருக்கு will jacks, Naman தேர் மட்டும் இவங்களுக்கு தான் வந்து ஒரு ஹை ரேட்டு கொடுத்து வந்து சென்னை மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் பல பிளேயர்ஸ் வேறு மாதிரி இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த டீம் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு பிளேயர்ஸ் யாருமே கிடையாது. எல்லாம் புதுமுக வீரர்களாகவே இருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு அஞ்சாறு பேரை தவிர மற்ற எல்லாருமே ஃபுல் ஃபுல் யங்ஸ்டர்ஸ் தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்ககிட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் எந்த பிளேயருக்குமே மும்பை இந்தியன்ஸால் போயிட்டு அதிக விலைக்கு கொடுத்து வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து தள்ளப்பட்டிருந்துச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஓரளவுக்கு யங்ஸ்டரை வந்து செலக்ட் பண்ணி அவங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு எல்லாமே லட்சத்தில் தான் போயிட்டு இருக்கே தவிர எந்த வீரருமே கோடியில் போகல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வீரர்களை மட்டும்தான் வந்து கோடியில் வந்து எடுத்திருக்காங்களே தவிர மற்ற எல்லா வீரர்களுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வீரர்களை வந்து லட்சத்தில் மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீமை செட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு கூட சொல்லுவேன். பட் இருந்தாலுமே உள்ள ஒரு ஆறு பேர் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆறு பேரை தாண்டி ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் ஸ்குவாடுக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. மெயின் பவுலராக பார்த்தீங்கன்னா ட்ரண்ட் போல்ட்டை மட்டும் தூக்கியிருக்காங்க. ஜஸ்பிரித் பும்ரா இருக்கார். ஸோ இன்னும் வந்து மெயின் பவுலர்ஸ்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லை. ரிச் டாப்லேயும் இருக்கார். ஸோ அவரை வந்து பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலுமே ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்ஸ் வந்து போட்டால் அப்படி வந்தால் மற்ற எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான பவுலர்ஸ் இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பும்ரா மற்ற மூணு பவுலர்ஸ் ஸ்பின்னர்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து டோட்டலி வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக தான் வந்து ஆக்சுவல் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த டீம் வந்து நீ எங்கள் எதிர்பார்த்த பிளேயர்ஸ் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்திருக்காங்களா இல்லையான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒர்த்தான பிளேயர்ஸ் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.